கூட்டணி எடுத்திருக்கிற முடிவு மட்டுமல்ல, இது அஇஅதிமுக மட்டும் எடுத்திருக்கிற முடிவு மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி மட்டும் எடுத்திருக்கிற முடிவு மட்டுமல்ல, எங்களுடைய கூட்டணி கட்சிகள் அத்தனையும் எடுத்திருக்கிற முடிவு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற தன்மானம் மிக்க ஒவ்வொரு தமிழனும் எடுத்திருக்கிற முடிவு. ஏனென்று சொன்னால், எனக்கு முன்னால் பேசிய மாவட்ட தலைவர் தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசியதை போன்று தமிழகத்திற்கான ஒரு தலை குனிவை திமுக ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்திற்கான ஒரு தலைகுனிவை, இந்திய தேசம் முழுவதற்குமான ஒரு தலைகுனிவை மட்டும் ஏற்படுத்தியிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உலகம் முழுவதும் தமிழன் என்று சொன்னால் ஒரு தலைகுனிவை ஏற்படுத்துகிற ஒரு மோசமான செயல் தமிழகத்தில் நடந்திருக்கிறது. என்ன தெரியுங்களா? ஒரு ஆட்சியில் அமைந்து அமைந்திருக்கிற ஒரு மாநில அரசினுடைய உதவியுடன் ஏழை மக்களினுடைய கிட்னி திருடப்பட்டது. உலக அளவில் அது தமிழனுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம். இந்த நெசவு வேலைக்கு போறவங்க, நெசவு வேலைக்கு போய் அந்த நெசவு வேலையில தினசரி கிடைக்கிற அந்த கூலி பணத்தை வைத்துக் கொண்டு வயிற்றை கிழவி கழுவி தன்னுடைய வாழ்நாளை நடத்தி கொண்டிருக்கிற நூற்றுக்கணக்கான நெசவு தொழிலாளர்களை ஏமாற்றி அவர்களது கிட்னிகளை விற்க வைத்து அதிலிருந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க திமுக. யாரோ பண்ணல, திமுகவினுடைய எம்எல்ஏ கதிரவன் நடத்துகிற மருத்துவ கல்லூரியில் இந்த கொடூரம் நடந்திருக்கு. அந்த கிட்னி எல்லாம் வாங்கி வித்த அந்த புரோக்கர் பேர் என்ன தெரியுங்களா? திராவிட ஆனந்தன். திமுகவில் அமைப்பில் பொறுப்பில் இருக்கிற ஒருவர் அந்த புரோக்கர், கிட்னி புரோக்கர். தமிழனுக்கு எவ்வளவு பெரிய அவமானம். இனி ஒரு முறை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தது என்று சொன்னால் நம்மள எத்தனை பேருக்கு கிட்னி இருக்குன்னு தெரியாது. இந்த வடிவேலு காமெடி ஒண்ணு வரும், குண்டா ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, வடிவேலு உட்கார்ந்துருப்பாரு. டேய் வாடா வாடான்னு கூப்பிடுவான் ஒரு சின்ன பையன். இவர் அமைதியா உட்கார்ந்துருப்பாரு. வடிவேலு அப்படியே பொங்குவாரு. ஆய் அவன் சொல்லுவான், அவன் ஏற்கனவே ஒரு கிட்னி எடுத்துட்டான், இன்னொரு கிட்னி எடுக்கிறதுக்கு வாடா வாடான்னு கூப்பிடுறான். நான் அமைதியா உட்கார்ந்தேன்ல, நீ அமைதியா உட்கார்ந்துருக்க வேண்டியதானே. இதுதான் இப்ப தமிழக மக்களுடைய நிலைமை. ஒரு தடவை ஓட்டை போட்டு அஞ்சு வருஷம் உட்கார வச்சதுக்கு ஒரு கிட்னி எடுத்துட்டான் திமுக காரன். இப்ப அடுத்து பாட்டை போட்டுக்கிட்டு வீடியோவை போட்டுக்கிட்டு டிவியில விளம்பரத்தை போட்டுக்கிட்டு மறுபடியும் கூப்பிடுறான் அவங்கள இன்னொரு கிட்னி எடுக்கிறதுக்கு. கமான் கமான்னு கூப்பிடுறான். இன்னொரு தடவை உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா கிட்னி இருக்காது. இப்ப மக்கள் கேக்குறாங்க, நாங்க ஏங்க அந்த திமுக ஓட்டு போட போறோம்? ஏதோ ஒரு முறை தெரியாத்தனமா புரியாத்தனமா ஓட்டுக்கு காசு கொடுத்தா அதை வாங்கிட்டு நாங்க போட்டுட்டோம். இந்த ஐந்து வருடங்கள் நம்முடைய தமிழக மக்கள் அனுபவித்த கொடூரங்களை நீங்கள் யோசித்து பாருங்க. இன்றைக்கு அதிமுகவை சார்ந்த நண்பர்கள் வீடு வீடாக சென்று ஒரு மிஷின் எடுத்துட்டு போறாங்க. அறிவியல் பூர்வமா ஒரு மிஷின் எடுத்துட்டு போறாங்க. ஏப்பா இங்க வாங்கம்மா, வணக்கம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க? முந்நூறு ரூபா கட்டுறீங்க. இப்ப எவ்வளவு கட்டுறீங்க? ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டுறோம். பால் விலை எவ்வளவு இருந்தது? இப்ப எவ்வளவு இருக்கு? தண்ணீர் வரி எவ்வளவு இருந்தது? வீட்டு வரி எவ்வளவு இருந்தது? எல்லாமே ஐந்து மடங்கு ஆறு மடங்கு விலை ஏறி இருக்கிறது என்று சொன்னால், கட்டிட பொருட்களுடைய விலை ஏறி இருக்கிறது என்று சொன்னால், அதற்கெல்லாம் காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடூரமான ஆட்சி. முன்பெல்லாம் காவல் நிலையங்கள் காவல் நிலையங்களாக இருந்தது. இந்த அஞ்சு வருஷத்துல காவல் நிலையங்கள் கட்ட பஞ்சாயத்து நிலையங்களாக மாறி இருக்கிறதா இல்லையா? சிவகங்கையில அஜி அஜித்குமார் என்கிற ஒரு இளைஞன் அடித்து கொல்லப்பட்டானா இல்லையா? அந்த வீடியோ வெளில வந்துச்சா இல்லையா? அது தமிழக மக்களினுடைய மனசாட்சியை உலுக்கியதா இல்லையா? அதற்கு பிறகாக மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சராக அந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுக் கொண்டாரா? ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். தமிழக காவல்துறை இன்றைக்கு தங்களுடைய பெருமையை இழந்து நிற்கதியாக நிற்கிறது. காவல்துறையை சார்ந்தவர்களே திருவண்ணாமலையில தக்காளி வண்டியை ஓட்டிக்கிட்டு கர்நாடகாவில இருந்து ஒரு லாரி வருது. அதுல ஒரு பெண் வருது. அந்த பெண் மானபங்கப்படுத்தப்படுகிறாள், பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்படுத்தப்படுகிறாள். இதை செஞ்சவங்க யாருன்னு கேட்டா காவல்துறையை சார்ந்தவர்கள் அந்த செயலை செய்திருக்காங்க. நீங்க எல்லாம் நினைக்கலாம், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு செயல் நடந்தது என்று சொன்னால் உடனடியாக முதலமைச்சர் பதறி போயிருப்பார். ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையினர் அத்தனை பேரையும் அழைத்து இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்கக்கூடாது என்று பேசியிருப்பார் என்று மக்கள் எதிர்பார்த்தார். ஆனால் திருவண்ணாமலையில் காவல்துறையினரால் அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவம் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த பிறகும் கூட போலீஸ் மந்திரியாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் திண்டிவனத்துல மீண்டும் ஒரு காவலர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்படுகிறார்.
எந்த ஒரு விஷயத்திற்காவது, வேங்கை வயல் விவகாரமாக இருக்கட்டும், அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் நம்முடைய தங்கை மானபங்கப்படுத்தப்பட்டாலே அந்த நிகழ்வாக இருக்கட்டும், எந்த நிகழ்விற்காவது இந்த ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தார். எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் பதில் சொல்வார், பதில் சொல்வார், பொறுப்பை ஏற்றுக்கொள்வார். இந்த விஷயத்திற்கு நான் பதில் சொல்லுகிறேன், இதை பார்க்கிறேன், இதை சரி செய்கிறேன் என்று சொல்வார். ஸ்டாலின் அவர்கள் இந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் நடந்த எந்த ஒரு கொடூரத்திற்காவது பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறாரா? எந்த ஒரு விஷயத்திற்காவது பதில் சொல்லியிருக்கிறாரா? இன்று வரை தமிழகத்தை சார்ந்த பெண்கள் மனதை ஒரு கேள்வி உறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அந்த மாணவியின் வாழ்க்கையை சீரழித்த அந்த சார் எவன்டா அந்த சார்? அந்த சார் யாருன்னே கடைசி வரைக்கும் சொல்லாமே முடிச்சிட்டீங்க அந்த வழக்க. தமிழக பெண்கள் மனதில் குமுறி கொண்டிருக்கிறார். இவன் என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா? ஆயிரம் ரூபாய் மூணு மாசத்துக்கு சேர்த்து வச்சு மூணு மாசம் இவங்களே கொடுக்காம விட்டுருவாங்களா? நீ கொடுக்க வேண்டிய காசு தான் அது மூணு மாசம், நீயே கொடுக்காத விட்டு மூணு மாசத்துக்கு நாங்க சேர்த்து போடுறோம். அதுல வேற மத்திய அரசு தடுக்குதான். ஒரு ஒரு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் எவ்வளவு நயவஞ்சகமான ஒரு ஆள் பாருங்க. இவரை யாரு தடுத்தா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு? மத்திய அரசு எங்கேயாவது தடுத்துச்சா? நீ கொடுக்கறதே மத்திய அரசாங்கத்தோட பணத்தை எடுத்து தான் கொடுக்குற. நீ வெள்ளை அறிக்கை விட முடியுமா? ஒரு ஆண்மை உள்ள, ஒரு தைரியம் உள்ள ஒரு அரசியல் தலைவராக இருந்தால் மு க ஸ்டாலின் அவர்கள் மாதம் மாதம் கொடுக்கிற உதவித்தொகை ஆயிரம் ரூபாயில் மத்திய அரசு பணமே இல்லை என்று அவரால் சொல்ல முடியுமா? வெள்ளை அறிக்கை விட முடியுமா? ஐம்பது சதவீதம், நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் நாங்கள் மத்திய அரசு கொடுக்கிற பணத்திலிருந்து தான் எடுத்து நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. தடுக்கணும்னு நினைச்சுதான் தடுத்திருக்க மாட்டோமா? மக்களுக்கு கொடுக்குற குடுன்னு சொன்னோம், எங்களை பார்த்து கொடுக்குறேன். மத்திய பிரதேசத்துல நாங்க கொடுத்தோம், எங்களை பார்த்து காப்பி அடிச்சு ஸ்டிக்கர் ஒட்டி நீ கொடுத்த. சரி ஓகே, எங்க திட்டத்தை தானே காப்பி அடிக்கிறேன், நாங்க விட்டுட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையம் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் கொண்டு வந்துச்சுன்னா அதற்கு பிறகு எந்த விதமான திட்டங்களையும் நம்மால் செயல்படுத்த முடியாது. ஆகையால இப்போ இன்னைக்கு விருதாச்சலம் ரயில் நிலையத்துல வந்தே பாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும் தந்திருக்கிறார். தந்திருக்காங்களா இல்லையா? யாராவது திமுக இருந்து எம்பி வந்து ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க, நாங்க தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. ரயில்வே யாருது? மத்திய அமைச்சர். ரயில்வே எங்க இருக்கு? மத்திய அமைச்சர் இருக்கு. இங்க திமுக இருக்கிற எல்லா எம்பிகளும் என்ன பண்றாங்கன்னா, நாங்க கொடுக்குற ரயில் எல்லாம் ஓடி ஓடி நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம். எப்பா நீ எம்பியா இருக்கிறல, உன்னுடைய தொகுதி நிதியில நீ என்ன பண்ணிருக்க?
இங்க இருக்கிற மக்கள் உன்னை அணுக முடிகிறதா? யாராவது பிரச்சனைன்னு சொல்லி எம்பியை போய் பார்க்க முடியுதா? அட இங்க விருதாச்சலத்துல அஞ்சு வருஷம் ஒரு எம்எல்ஏ இருந்தாரு. இங்க கடையில போய் யார்ட்டா கேளுங்களேன், உங்க ஊர் எம்எல்ஏ பேர் என்னன்னு யாருக்கா தெரியுதா? கேளுங்க. சத்தியமா தெரியாது. நீங்க கடையில யாராவது அண்ணன் இந்த நம்ம விருதாச்சலம் எம்எல்ஏ பேர் தெரியுமாண்ணா யாருக்காவது? தெரியாது. அவரும் இருந்துட்டாரு, அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்துட்டாரு, ஆட்சியும் முடிய போது பிம்பிலிக்கு பிலாப்பி. எதுக்கு நீ எல்லாம் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி எதுக்கு இந்த மக்கள்? இந்த மணிமுத்தாறு நதி இருக்கிறத சாதாரணமான ஒரு நகரத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா? விருதாச்சலத்தில் பிறந்திருப்பதே புண்ணியம். இந்தியா முழுசும் கிளம்பி போறான், காசியில போய் குளிக்க போறான், ஃபாரின்ல இருந்தெல்லாம் வரான் காசியில குளிக்கிறது. ஆனா நம்ம இந்த மணிமுத்தாறில் குளிப்பதும் காசி புண்ணிய நதியில் குளிப்பதும் ஒன்று. காசிக்கு நிகரான ஒரு நகரம் இந்த விருதாச்சலம். இந்த கோவிலை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிட்டு இந்த அறநிலையத்துறை அடிக்கிற பூத்துரிக்கு உலகத்தின் பல மூலைகளிலிருந்து நம்முடைய பழமலை நாதரை விருத்தகிரீஸ்வரரை வந்து தரிசித்து சென்று கொண்டிருக்கிறார். இந்த கோவிலை கட்டுவதற்காக விபசித்து முனிவர் இங்கேயே தியானம் இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் வன்னி மர இலைகளை கொடுத்து, விபூதியோட வன்னி மர இலைகளை கொடுத்து அது அப்படியே போனா வீட்டுக்கு தங்கமா மாறும். அவன் எவ்வளவு உழைச்சு இந்த கோயிலை கட்டினாலும் அந்த அளவுக்கு தங்கமாக மாறும். இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கட்டிய வரலாற்று சிறப்புமிக்க கோவிலை இன்றைக்கு மாநில அரசு அறநிலையத்துறை உட்கார்ந்து தின்று கொண்டிருக்கிறத. சிவ சிவனு போர்டு, அதுல சீய காணும். அந்த லட்சணத்துல வச்சிருக்கிறாங்க திருட்டு பசங்க. நம்ம உண்டியல் காசை வாங்கி ஆட்டையை போட்டு வாயில போட்டுருக்கு. அதுல வேற ஒருவர் அல்லேலூயா பாபு, நாங்கள் ஆயிரம் கோயிலுக்கு ஆஹ் கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறோம். ஒரு கோயிலுக்காவது நீ காசு போட்டு கும்பாபிஷேகம் நடத்தினியா? உன் கஜானாவில இருந்து எடுத்தியா? பக்தர்கள் நாங்கள் கொடுக்கிற பணத்தை வைத்து நீங்கள் கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதே விருதாச்சலம் நகராட்சி, இந்த பக்கம் மார்க்கெட்டு, மார்க்கெட்டுல இருந்து வியாபாரிகள்லாம் வெள்ள அடிச்சீங்க. எப்பதான்டா உள்ள திருப்பி அனுப்புவீங்க? அவங்க மழையிலையும் வெயிலையும் கடந்து கஷ்டப்படுறாங்க. ஏதாவது எந்த ஒரு விஷயத்தையாவது இந்த நகராட்சியோ இல்லை இங்க இருக்கிற மாநில அரசு அதிகாரிகளோ, இந்த ஊருக்கு கமிஷனர் இருக்காங்களா? இருக்காங்களா? பொறுப்பு பொறுப்பு கமிஷனர், நம்ம டிஜிபி மாதிரி இங்க ஒரு பொறுப்பு கமிஷனர் இருக்காங்க. இந்த மாநில அரசு உள்ளாட்சி பிரதிநிதிகளை வேலை செய்ய விடுகிறதா? திமுக பிரதிநிதிகளை கூட வேலை செய்ய விடுறது. எங்க பார்த்தாலும் கமிஷன், எங்க பார்த்தாலும் கரப்ஷன். ஆனால் முழுமையாக இந்த பணம், இந்த நிதி எங்கிருந்து வருகிறது தெரியுங்களா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடமிருந்து வருகிறது. உள்ளாட்சியில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் மத்திய அரசு கொடுக்கிற காசு. ரேஷன் கடையில நான்கு பேர் கொண்ட குடும்பங்களுக்கு இருபது கிலோ அரிசி பருப்பு தரப்படுகிறதே, யார் கொடுக்கிறா?
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கிறார். நீங்க கேட்கலாம், அப்ப ஸ்டாலின் என்ன சார் பண்றாங்க? ஐம்பது பிசாக்கு அதுல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. ரேஷன் கடையில போனீங்கன்னா ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுக்கிற கதையாக இங்க திமுக என்கிற ஒரு திருட்டு பூசாரி உட்கார்ந்து கொண்டு நம் மக்களுக்கு கிடைக்கிற வளங்களை வாரி தின்று கொண்டிருக்கிறதா இல்லையா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இங்கு கேட்டுக்கொண்டிருக்கிற வியாபார பெருமக்கள், பொதுமக்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இந்த விருதாச்சலம் நகரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்றிற்கு முன்பாக இவ்வளவு கஞ்சா பரவல் இருந்ததா? யோசிச்சு பாருங்க. நீங்க கஞ்சா அடிச்சுட்டு எவனோ ரோட்ல சுத்திக்கிட்டே இருக்கான், அவனுக்கு எங்க எங்க எப்படி கஞ்சா கிடைச்சது? எப்படி அஞ்சு வருடத்துல இந்த மாநிலத்தில் இவ்வளவு கஞ்சா பரவல் ஏற்பட்டது? சிந்தட்டிக் ட்ரக், என்னென்னமோ ட்ரக் சொல்றாங்க. கடத்துறவங்க யாருன்னு பார்த்தா திமுக. சாஃபர் சாதிக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. இவ்வளவு கஞ்சா பரவல், இவ்வளவு போதைப் பொருள் பரவல் தமிழகத்தில் ஐந்தே வருடங்களில் எப்படி அதிகரித்தது என்று நீங்கள் என்றைக்காவது யோசித்து பார்த்தீர்களா? நீங்க ஒருவேளை உங்களுடைய விரல் உதயசூரியன் சின்னத்துல போய் வைக்குதுன்னா அது ஓட்டு கிடையாது. உங்களுடைய வீட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிற அடுத்த தலைமுறைக்கு நீங்க வைக்கிற வேட்டுங்கிறத நீங்க மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஓட்டு கிடையாது. உதயசூரியனுக்கு நீ போய் போட்டனா ஓட்டு கிடையாது. கொல்லிக்கட்டை அப்படியே பத்த வச்சு கொண்டு வந்து வீட்டில் இருக்கிற இளைஞர்களுடைய தலையில வைக்கிறீங்கன்னா, ஏனென்று சொன்னால் ஒருத்தர் சாராயத்திற்கு அடிமையானா கூட அவன் மீண்டு வந்துருவான். போதை பொருளுக்கு அடிமையானால், அவன் சிந்தட்டிக் ட்ரக்குக்கு அடிமையானா அவனால மீண்டு வர முடியாது. தமிழகத்தினுடைய அடுத்த தலைமுறை இங்கு கேள்விக்குறியாகி இருக்கிறதா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு மோசமான, நயவஞ்சகமான, கேவலமான ஆட்சியை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? இங்க நகராட்சியினுடைய குப்பைகள் எங்கு கொட்டப்படுகிறது? போய் சாலையில கொட்டப்படும். இங்க பண்ருட்டியில கெடிலம் நதியில கொட்டிட்டு இருந்தான் நகராட்சி, பண்ருட்டி நகராட்சியினுடைய குப்பையை. நாங்க ஒரு போராட்டம் அறிவிச்சேன். கெடிலம் நதியில் நீங்கள் கொட்டுகிற குப்பைகளை அள்ளி பண்ருட்டி நகராட்சி அலுவலகத்தில் நாங்கள் கொட்ட போகிறோம்னு சொல்லி அறிவிச்சோம். பத்து நாட்களுக்குள்ளாக நாங்கள் அகற்றி விடுகிறோம் என்று எழுதி கையெழுத்து போட்டு அவசர அவசரமாக அகற்றி கொண்டிருக்கிறது நகராட்சி நிர்வாகம். அப்பையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நால்வர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழாக பதினாலு கோடி ரூபாயில குப்பையை ப்ராசஸ் பண்ற யூனிட் அமைச்சுதான் சொல்லி நீங்க நல்லா பாருங்க. தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஸ்வச் பாரத் திட்டம் அருமையாக செயல்படுத்தப்பட்டு கொண்டது. குப்பைகளை எல்லாம் குப்பையை ப்ராசஸ் பண்ற யூனிட் அமைச்சு திடக்கழிவுகளை எல்லாத்தையும் பிரிச்சு பிளாஸ்டிக் கழிவுகளை தனியா ப்ராசஸ் பண்ணி ஆர்கானிக் கழிவுகளை தனியா ப்ராசஸ் பண்ணி விவசாயிகளுக்கு உரமாக கிலோ ரெண்டு ரூபாய்க்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்கி கொண்டிருந்தார். அந்த குப்பை கொட்டுகிற ப்ராசஸ் பண்ணுகிற நிலையங்கள் அத்தனையும் மூடி ஏரி குளங்களில் ஆறுகளில் கொட்டி நீர்நிலைகளை அழித்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். மலைகளை எல்லாம் குடைந்து கொண்டிருப்பது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியை ஆட்சி கட்டிலில் அமர்த்த அமர்த்த வேண்டும். உங்களுடைய ஓட்டுகளை இந்த முறை தயவு கூர்ந்து யாரும் வீணடித்து விடாதீர்கள். வெற்றி பெறுகிற ஒற்றை கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு தமிழகத்தில பல்வேறு கட்சிகள், பல்வேறு நடிகர்கள் கிளம்பி வந்துட்டாங்க. திடீர்னு நாங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. அவங்களுக்கு பூத்து இருக்குதா, பூத்து இல்லையா, கட்சினா என்னன்னு தெரியுமா தெரியாதா? இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு இல்லை என்றைக்குமே மிகப்பெரிய கட்சியாக அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அறுபத்தி ஐயாயிரம் பூத்து கமிட்டிகளை கொண்ட மிகப்பெரிய கட்சியாக களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. ஆனா கட்சினா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது. விசில் அடிக்கிறதுக்கு நாலு பேர் இருந்த உடனே கட்சின்றாங்க. அதுவாது பரவாயில்ல, இங்க இருந்து அங்க போனவங்க எல்லாம் வேற வழி இல்லாம போனவங்க எல்லாம் வந்து அங்க இருந்துட்டு ஆ இதெல்லாம் பெரிய கட்சியா, எப்பா நீ எங்க முதல்ல கட்சியாப்பா. இப்படி எல்லாம் தமிழகத்தில் ஒரு சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும், கமலஹாசன் யோசிச்சு பார்க்கணும். இவரை விட பயங்கரமா பேசினாரு. இப்ப எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? டிவி எல்லாம் உடைச்சாரு. இப்ப எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? சங் சக்கு போட்டுட்டு இருக்காரு. தமிழகத்தில் என்றைக்குமே நம்பிக்கை நட்சத்திரம் என்று சொன்னால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தில் முன்னாடி இந்தியாவில இருந்து போறாங்க, மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, பிரான்ஸ், சுவிஸ்லாம் போறாங்க. அந்த இந்தியன் பாஸ்போர்ட்டை பார்க்கும்போது ஆயிரம் கேள்வி கேட்பான். இந்தியாவில இருந்து வரையே, எங்க நாட்டுக்கு வரையே, எந்த விஷயத்துக்கு வர, என்ன ஏது. ஆனா இன்றைக்கு இந்திய பாஸ்போர்ட்டை பார்த்தா இவன் இந்திய நாட்டை சார்ந்தவன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது நாட்டை சேர்ந்தவன், இவன் நம்முடைய நாட்டிற்கு நம்பிக்கையானவனாக இருப்பான் என்று ஒட்டுமொத்த உலக அரங்கில் இந்தியனது புகழை நிறுவச் செய்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது புகழை இன்றைக்கு உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி இருந்தது என்றுதான் இனி வரலாறு பேசப்படுமே ஒழிய, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைசி ஆட்சி இந்த ஆட்சி தான். இதற்கு மேல திமுகங்கிற ஒரு கட்சி இருக்க போவது கிடையாது, திமுக என்கிற ஒரு ஆட்சி இருக்க போவது கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மண்ணை மீண்டும் ஆளப்போவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தை மலரச் செய்ய போகிறது என்று சொல்லி வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.